ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். அதாவது டிடிவி தினகரன் மேலே வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து முதல்ல ஒரு வழக்கு போட்டிருந்தார். எப்படின்னு சொன்னால், ஜெயலலிதா போட்டோவோ அல்லது தலைவர்கள் அந்த தலைவர்கள் போட்டோவோ இவர் நடத்துகிற கூட்டங்களில் போடக்கூடாது அப்படின்னு சொல்லி முன்னாடி போட்டிருந்தார். நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருந்தார். இப்போ என்னாச்சுன்னா, இப்போது அதிமுகவோட கூட்டணி சேர்ந்ததுனால அந்த வழக்கை வாபஸ் வாங்கிட்டார். அப்போ என்ன அர்த்தம் ஆகுது? முதல்ல என்ன சொல்லிகிட்டு இருந்தார்? எங்களுடைய அதிமுகக்குள்ளே சசிகலாவையோ டிடிவி தினகரனையோ அல்லது பன்னீர்செல்வத்தையோ நான் உள்ளே வர அ அனுமதிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார். ஆனால் அமித்ஷா என்ன ஒரே போடா போட்டார், நீ உன் கட்சிக்குள்ளே சேரு அல்லது சேர்க்காம போ, அது உன் விஷயம். ஆனால் என்டிஏ கூட்டணியில் இவங்கெல்லாம் இருக்கிறாங்க, அதை தடை போடுறதுக்கு உனக்கு எந்த அருகதையும் கிடையாதுன்னு சொல்லி மூக்கை உடச்சிட்டாங்க. அதனால் வேறு வழி இல்லாமல் என்ன செஞ்சுருக்கிறாரு, இதுபோல் அந்த அவர் மேலே போட்டிருந்த வழக்கை வாபஸ் வாங்கிட்டார். இதிலிருந்து நான் என்ன நம்ம புரிஞ்சுக்கலாம், கூடிய விரைவில் டிடிவி தினகரனோ சசிகலாவோ அல்லது பன்னீர்செல்வமோ யாரெல்லாம் இவர் வெளியில் ஏற்றினாரோ அவரெல்லாம் அவங்கெல்லாம் அதிமுகவுக்குள்ளே வராங்களோ வரலையோ தெரியாது. ஆனால் என்டிஏ கூட்டணியில் அவங்க என்ட்ராறாங்கிறது முடிவாயிடுச்சு. இவர் கத்திக்கிட்டு இருக்க வேண்டியதுதான். அமித்ஷாவை வந்து இவர் லேசாக நினச்சிக்கிட்டாரு. இவர் என்னவோ அண்ணாமலையை துரத்தி விட்டுட்டோம் நம்ம தான் ராஜான்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாரு. ஆனால் அவங்கெல்லாம் குள்ளநெறி, மத்திய சர்க்காரில் இருக்கிறவங்கெல்லாம் குள்ளநெறியை விட மோசமான ஒரு தந்திரசாலிகள். அதனால் இவர் வாயை பொழந்துக்கிட்டு இருக்க வேண்டியது தான். தினகரன் சேர்க்க மாட்டேன். அதாவது அதிமுக பிற பிளவுபட்டதுக்கப்புறமா ஏற்கனவே அதிமுகவோட வாய்ஸை ரொம்ப கம்மி பண்ணிட்டார் அண்ணாமலை. அவர் இருக்கிற வரைக்கும் ஏற்கனவே நம்ம பார்த்தோம். அது என்ன, நாடாளுமன்ற தேர்தலில் நிறைய இடங்கள்ல டெபாசிட் போச்சு, நிறைய இடங்கள்ல மூணாவது இடம் போச்சு. ஆனால் இந்த இபிஎஸ் என்ன சொல்லிக்கிட்டு அலைகிறாரு, என்னால் தான் கட்சியை காப்பாற்ற முடியும், நான் ஒருத்தனே போதும், அதனால் இந்த பன்னீர்செல்வத்தையோ அல்லது சசிகலாவையோ அல்லது டிடிவி தினகரனையோ யாரையுமே நான் உள்ளே சேர்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அடாவடி பண்ணிக்கிட்டு இருந்தார். அதுக்கு தான் என்ன சொல்லிட்டாங்க, அமித்ஷா நீ இதையா செய்கிற, நீ உன் கட்சிக்குள்ளே சேரு, சேர்க்காம வெளியே போ, ஆனால் என்டிஏ கூட்டணியில் அவங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் வேறு வழி இல்லாமல் டிடிவி தினகரன் மேலே போட்டிருந்த அந்த வழக்கை வந்து வாபஸ் வாங்கியிருக்கிறாரு. இப்போ தான் அவருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக புரியுது, நம்மளை எதுக்காக கூட்டணியில் சேர்த்துருக்குறாங்கங்கிறது புரியுது. ஆனால் ஒன்று மட்டும் உறுதி, இந்த ஒன்றுபட்ட அதிமுகவும் பிஜேபியும் சேர்ந்தாதான் இந்த த திருட்டு திராவிட மாடலை ஒழிக்க முடியும், இந்த திராவிட கட்சியை ஆட்சியிலேருந்து அகற்ற முடியும். அதுதான் நிஜம். இவர் வீஞ்சிக்கிட்டு உக்காந்துருந்தாருன்னா எதுவும் நடக்காதுங்கிறது உண்மை. அதனால் இதை புரிஞ்சுக்கிட்டு அவர் என்ன செய்யணும், இவர் சொன்னதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தால் அவர் பொழைச்சார். ஏற்கனவே அவர் மேலே ஏகப்பட்ட கேஸ் இருக்குது, கொடநாடு கேஸ் இருக்குது, அப்புறமா இவர் ஏகப்பட்டது சுருட்டினதுங்கிறது கேஸ் இருக்குது. அதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு அநேகமாக சலாம் பாபு சலாம் பாபு உன்னை பாருங்க அப்படின்னு பாடுற நாள் ரொம்ப பக்கத்தில் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.